படம் சூப்பரா இருக்கு. ஆனா எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தம். இந்த தமிழ் சினிமா தியேட்டரில் இது மாதிரி எனக்கு ரொம்ப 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 வருத்தம். ஏன்னா ஒரு தமிழ் படங்களுக்கு இன்னைக்கு 8 படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு படம் ரெண்டு படம் இல்ல, 8 படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனா அந்த படங்களுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஷோ இன்னும் கொடுக்கல. எந்த பெரிய தியேட்டர்லயுமே கொடுக்கல, எந்த பிவிஆர்லயுமே கொடுக்கல. பட் ஆனா ஜாப்பனீஸ் படங்களுக்கு ஏன் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ்? யார் அவங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே, எதுக்கு? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சீரியஸா. ஏன்னா தமிழ் படங்களை ரிலீஸ் பண்றதுக்கு வந்துட்டு அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஒரு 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 ப்ரொடியூசரும் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இங்க தியேட்டர் கிடைக்கல, எதுவுமே கிடைக்கல. 10 படம் ரிலீஸ் ஆக வேண்டியது இன்னைக்கு. இல்ல தொடர்ந்து இல்ல ப்ரோ. இன்னைக்கு எனக்கு வந்து இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. ஏன்னா ஒரு படம் வந்து தமிழ் படம் ரிலீஸ் பண்றது அவ்வளவு ஈஸி இல்ல. ஏன்னா என்ன கேட்டா போன வாரம் நான் நடிச்ச படம் ஒண்ணு ரிலீஸ் ஆச்சு. அதுவுமே வந்துட்டு அவ்வளோ இதா தியேட்டர்ஸ் கிடைக்கலன்ற போது எனக்கு வருத்தமா இருக்கு. முக்கியமா ஓகே அது இருக்க ஒரு பக்கம். இல்ல அப்படி இல்ல, அது வேற பாலிடிக்ஸ், அதை நான் சொல்றேன் உங்களுக்கு. ஓகேங்களா? Blackmail படம் அருமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. GV Prakash after long time நல்லா பண்ணியிருந்தாரு. அந்த படம் வந்து ஒரு குழந்தைய வச்சு எவ்வளவு உன்னிப்பா கொண்டு போகணுமோ, அந்த குழந்தைய ஒரு குழந்தையா அந்த படத்தை எவ்வளவு எடுக்க எடுக்க முடியுமோ எடுத்து அந்த குழந்தையுமே அவ்வளவு அழகா பொறுப்பா கோஆபரேட் பண்ணிருக்கு. படம் சூப்பரா இருக்கு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பா எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாருங்க சார். சார் கண்டிப்பா சார், படம் வந்துட்டு உண்மையிலே அவ்வளவு அருமையா இருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா ஒரு படத்துல இவ்வளவு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்குமா? ஏன்னா ஒரு படம் நம்ம ரிலீஸ் பண்றது அவ்வளவு ஈஸி கிடையாது சார். முக்கியமா ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு இதுல. ஏன்னா நானும் சினிமால தான் இருக்கேன், எனக்கும் தெரியும் ஒரு என்ன அந்த படத்தோட கஷ்டம் என்னன்னு தெரியும். உண்மையிலே படம் சூப்பர் ஹிட். இந்த வருஷத்தோட பெரிய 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 பிளாக் பஸ்டர் சார். கண்டிப்பா ஒரு அருமையா இருக்கு சார், அருமையா இருக்கு, அருமையா இருக்கு, அருமையா இருக்கு.
சூரிய போட்ல ஒரு டைலாக் இருக்கு, மாறா ஜெயிச்சிட்டா மாறான்னு சொல்லிட்டு. மாறன் சார் உண்மையிலே ஜெயிச்சிட்டாரு. ஃபர்ஸ்ட் அதே கண்கள், அதுக்கடுத்து இரவுக்காயிரம் கண்கள், மூணாவதா இந்த படம். செம்ம படம். 2 ஹவர் வந்து அப்படியே இன்னுமே திக்கு திக்குன்னு இருக்குது. அந்த அளவுக்கு வந்து அலப்பறை பண்ணிட்டானுங்க, செம்ம பின்னிட்டானுங்க. ஜிவி ப்ரோ வந்து யதார்த்தத்தின் உச்சம். இப்படிதான்டா இருப்பான் ஒரு பாமரன், ஒரு சராசரி பையன் சொல்ற அளவுக்கு வாழ்ந்துட்டாப்ல. ஸ்ரீகாந்த் பிந்து மாதவி ஸ்கிரீன்ல அவ்வளவு அழகு. படம் டெக்னிக்கலா செம்ம எஃபெக்ட், எல்லாமே நைட் எஃபெக்ட் தான் அதிகமா. சூப்பர் பண்ணிட்டாங்க. அந்த குழந்தைங்களாம் செம்மையான நடிப்பு. இப்ப வரைக்கும் வந்து பதட்டமாவே இருக்கு. அந்த மாதிரி ஒரு படம். மியூசிக்லாம் சூப்பர் பண்ணிட்டாங்க. ஒரு அருமையான ஒரு படம். கண்டிப்பா 10க்கு 8.5 கொடுப்பேன். அதுக்கு எல்லா தகுதியான படம் இந்த படம். கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. யாரெல்லாம் த்ரில்லர் சேனல் விரும்புறீங்களோ சத்தியமா செம படம்.
இல்ல, ஒர்க் பண்ணல.
நல்லா இருக்குண்ணே, ரொம்ப அருமையான படம். இவருக்கு பெரிய காஸ்ட் க்ரோலாம் கிடைச்சிருந்தா இன்னும் படம் வந்து பெரிய ஹிட் ஆயிருக்கும். இந்த சினிமாக்காக சாப்டர்ஸ்லாம் எழுதுறாங்களா, ஒரு 63 சாப்டர்லாம், அவங்களுக்குலாம் இந்த படம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏடிஸ்க்குலாம் அப்படி ஒரு முக்கியத்துவமான ஒரு படமா இந்த படத்தை பாக்குறேன். நல்ல அறிவு சார்ந்த படம். கேரளா கேரளால மட்டும்தான் அறிவு இந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட எடுக்க எல்லா படமும் எடுக்க முடியும்னு இல்லை, தமிழ்ல ஒருத்தன் எடுத்தாலும் அது பயங்கரமா இருக்கும்ன்றதுக்கு இந்த படம் ஒரு சாட்சியா இருக்கு. ரொம்ப அருமையா இருக்கிறதுனால இந்த படத்தை மறுபடியும் பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன். டேரக்டருக்கும் இந்த படத்தில் நடிச்ச எல்லா டெக்னீஷியன் எல்லா குரூவுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கேன். இந்த மாதிரி நல்ல டேரக்டர் கூட பணியாற்றுறீங்கன்னா உங்க வாழ்க்கை இன்னும் திறம்பட மேல வரும்ன்றதை நான் சொல்றேன். என்னன்னா ஆனா எல்லா ஆர்டிஸ்டும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு தான் நான் சொல்லணும். இவங்க தான் அவங்க தான் சொல்ல முடியல. எல்லா ஆர்டிஸ்டும் வந்து நீயா நானான்னு நடிச்சிருக்காங்க. ரமேஷ் திலக்கா இருக்கட்டும், ஜிவி பிரகாஷா இருக்கட்டும், அதுவும் இல்லாம முத்துக்குமாரா இருக்கட்டும், பிந்து மாதவியா இருக்கட்டும், அவங்க இல்லாம இன்னும் ஸ்ரீகாந்தா இருக்கட்டும், எல்லாருமே நல்லாவும் உனக்கு நான் சலிச்சவங்க இல்லைன்ற ஸ்கோர் பண்ணியிருக்கிறாங்க. டேரக்டர் தான் இந்த படத்துல பாராட்ட முடியும். கோப்ரா டைப்ல படம் போய் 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 போவோம். ஆனாலும் ஒரு பொண்ணை வச்சு ஒரு குழந்தைய வச்சு blackmail பண்றது தான் கதை. கேரளாக்காரனோட நம்ம ஆளுங்களுக்கு மூளை அதிகம்ன்றதை இந்த படத்துல இந்த டைரக்டர் நிரூபிச்சிருக்காரு. 1000 ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட கேரளா படங்கள் வந்தாலும் இந்த படம் ஒண்ணு அவங்கள தூக்கி சாப்பிட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி இருக்கு. படம் ஃபுல்லாவே ட்விஸ்ட் எனக்கு. ஆமா, படம் ஃபுல்லா ட்விஸ்ட். ஏன்டா அந்த குழந்தைய கார்ல வைக்கிற, கையில வச்சு சண்டை போடாண்டான்ற மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டா மெய் மறந்து. அப்படியே கார்ல வைப்பான், காணாம போயிடும். நான் தான் அப்படியே சொன்னேனேடா அப்படின்ற மாதிரி சொன்னா அது. ஆனா ஒவ்வொன்றும் முடிக்கிறப்ப ஆரோக்கியமா முடிக்கிறது, நம்புற மாதிரி முடிக்கிறதுன்னு இருக்கு. இவ்வளோ ட்விஸ்ட் இருந்தாலும் கிளைமாக்ஸ்ல தான் முடியுது. அது நம்புற மாதிரியும் ஒரு ஃபீல் குட்டாவும் முடிச்சது ரொம்ப சந்தோஷம்.